காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த ஏழு நாட்களில் ஒன்றரை அடி உயர்ந்துள்ளது. இதுபற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜினேத்குமார். ஜினேத்குமார், காவிரி ஆற்றினுடைய நீர் வரத்து மற்றும் நீர் திறப்பு குறித்த முழு விவரம்.
வணக்கம். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மற்றும் நீர் வரத்து படிப்படியாக அதிகரித்துக் கொண்டு வருகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணமாக அங்கு கிருஷ்ணராகர் மற்றும் கபனி அணையில் நீர் நிரம்பி வழிவதாலும், கபனி அணையான அறுபத்தைந்து அடி உயரம் கொண்ட கபனி அணை நீர் நிரம்பி வழியும் நிலையில் அங்கிருந்து உபரி நீர் காவிரியில் திறக்கப்படுகிறது. கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபனி நீர் அணையின உபரி நீர்கள் இணைந்து மற்றும் மலை சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் காரணமாகவும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நேற்று காலை மேட்டூர் அணை நீர்வரத்து மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓரு கன அடி இருந்த நிலையில் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓரு கன அடியாக அதிகரித்துள்ளது. அதேபோல் குடிநீர் தேவைக்காக மேட்டூர் அணையிலிருந்து ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணையின் நீர் மட்டம் நாற்பத்தி ஒன்று புள்ளி பதினைந்து அடியாக உயர்ந்துள்ளது. அதேபோல் அணையின் நீர் இருப்பு பன்னெண்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது டிஎம்சியாக உள்ளது. கடந்த வாரங்களில் மட்டும் முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து அடி இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை சுமார் ஒன்றரை அடி உயர்ந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி பதினைந்து அடியாக உயர்ந்துள்ளது. இதேபோல் கட ஆடி மாதங்களுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் இன்னும் சற்று உயரும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜினேத்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.